கேட்கிறவன் கேனைன்றதுனால எரும மாடு ஏரோப்ளான் ஓட்டுதுன்னு சில பேர் கதையை கட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் முதலமைச்சரானால் காவல்துறையை அனுப்பி ஈழத்தை மீட்டுக் கொடுப்பேன்னா இது அந்த மக்களை கேட்கிறேன்னா எவ்வளவு முட்டாளா நீங்க நினைக்கிறீங்க? இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை இது. காவல்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்கு? சில பேர் புறப்பட்டு இருக்கிறார், குடிப்பெருமையாம், சாதி பெருமை இல்லையா? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. இது இது என்ன அரசியல் இது? இதுதான் பாஜகவுக்கு துணை போகிற அரசியல், ஆர் எஸ் எஸ்க்கு துணை போகிற அரசியல். தமிழ் தேசியம் பேசி தெலுங்கர்களுக்கு எதிரான வெறுப்பை தான் விதைக்கிறாங்க. திராவிடத்தால் தான் வீழ்ந்தோம், திராவிட அரசியலால் தான் வீழ்ந்தோம், வடுக வந்தேரிகளால் தான் வீழ்ந்தோம், அந்த வந்தேரிகளின் வாரிசுகள் தான் இவர்களெல்லாம் என்று திமுக தலைவர்களையும் அவர்களை நாங்கள் திமுகவுக்கு வக்காலத்து வாங்கவே இல்லை. நாங்கள் பேசுகிற அரசியலிலும் நீங்கள் அடிமடியில் கை வைக்கிறீர்கள். ஏன் ரெண்டு சீட்டு மூணு சீட்டு இல்லை, அதை நாள முடியும்னு நீ ஏன் கவலைப்படுற? உனக்கு என்னப்பா கவலை? கட்டுக்கதைகளை அளந்து விடக்கூடியவர்கள் அல்ல, வாய்க்கு வந்தபடி வாய் வீச்சு காட்டக்கூடியவர்கள் அல்ல. இந்த வரலாறு தெரியாத மூடர்கள் இன்றைக்கு நமக்கு எதிரான அவதூறுகளை ராஜபக்சேட்ட போய் கை குலுக்கினாரு. பொறாமை பிடித்த சாதி வெறியர்கள் தொடர்ந்து வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சருக்கு வெளிவிவகார கொள்கையில எந்த முடிவும் எடுக்க முடியாது. இது அடிப்படை அரசியல் அறிவு உள்ளவன் எவனுக்கும் புரியும். ஆனா இங்க இருக்கிறவன் அத்தனை பேரும் கருணாநிதி தான் காரணம், கருணாநிதி தான் காரணம், கருணாநிதி நினைச்சிருந்தா போரை நிறுத்திருக்க முடியும். இது இப்ப கருணாநிதி அவர்களை டிஃபெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம நோக்கம் இல்லை. அது நீ பேசுற அரசியலே தப்புடான்னு நாம சொல்றோம். நீ பேசுற அரசியலே தப்பு. ஓ காழ்ப்புணர்ச்சி நீ கக்குறையே தவிர ஒரு மாநில முதலமைச்சர் ரிசைன் தான் பண்ண முடியும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. ரெட்டமலை சீனிவாசன் தலைவரா, அம்பேத்கர் வழிகாட்டியான். என்ன பம்மாத்து வேலை இது? அப்பெல்லாம் இப்ப கத்துறவன் எவனும் கண்ணு முழிச்சிருக்க மாட்டான், சிசுவாவே பிறந்திருக்க மாட்டானோ. நம்மளை விமர்சனம் பண்றவன் எவனும். இதுவே என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. தாயகம், தேசியம், தன்னாட்சிங்கிற கோட்பாடுகளே அவங்களுக்கு புரியாது.